அதிமுக பிஜேபியுடைய கூட்டணியை பார்த்து ஸ்டாலின் பயப்படுறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பரப்புரையில பேசியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? அதிமுக பாஜகவுடைய கூட்டணியை பார்த்து முதலமைச்சர் பயப்படுறாரா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
முதல்ல எடப்பாடி பயப்படுறாரு. முதல்ல எடப்பாடி முதல்ல இந்த மாதிரி கூட்டணி வந்தது, இவங்க இது இருந்துட்டு போட்டான், அவருக்கு ஒரு மேல நம்பிக்கை இல்லை முதல்ல. ஏன்னா தன் கூட இருக்கிற கூட்டணி கட்சிக்கார் யாரும் நம்பல அவரு. அதனால இது இப்படியே ப்ராபகண்டா பண்ணிட்டு இருந்தோம்னா தனக்கு ஒரு சேஃப் கிடைக்கும் ஜனங்க பொதுமக்கள் மத்தியில்ன்ற ஒரு இதுதான் அவருக்கு, வேற எதுவும் கிடையாது. ஸ்டாலின் பயப்பட நெசசிட்டி என்ன இருக்குது அவருக்கு? அவருக்கு நிறைய ஆளுங்க இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. என்ன கூட்டணி பொறுத்த வரைக்கும் மெயின் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டால் மோடி தான் வரக்கூடாதுன்றது ஒரு எய்ம். அதில் வந்து எல்லாம் கூட்டணியாக ஒன்றா இருக்கிறாங்க. எடப்பாடி பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமோ அந்த ரெண்டு பேரும் நடக்கிற கூட்டணி ஸ்டாலின் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்துட்டு ஃபுல் சப்போர்ட் இருக்குது. ஏறக்குறைய செய்ய வேண்டிய இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அதை மாத்திரம் பண்ணியிருக்கிறாரு.
அது பயம்லாம் எப்படின்னு சொல்கிறது இல்லை, பயம்லாம் இல்லை ப்ரோ. டிஎம்கே ஓகே. இப்போ இருக்கிற இதில் வந்து டிஎம்கே வந்து ஒரு தெளிவான ஒரு கட்சினா டிஎம்கே. இப்போ இருக்க டிவிகே ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் ஆகட்டும், டிஎம்கே வந்து எனக்கு தெரிஞ்ச இப்போ நானும் விஜய் ரசிகர் தான். நான் அவரோட பேசுகிற ஒரு தெளிவு இல்லை, அவரோட அரசியலே தெளிவு இல்லை. இப்போ கூட கரூரில் 41 பேர் செத்து போயிருக்காங்க. ஆனால் அதில் கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஒரு ரூம் போட்டு இருந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போயிருந்தா ஒரு தலைவருக்குன்னு அழகு எதுவுமே கிடையாது. அன்னைக்கு நைட்டே போயிருக்காப்புல. ஸ்டாலின் எதுக்கு இங்கேருந்து அங்கே வரணும்? நீங்களே சொல்லுங்கள். இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து டிஎம்கே வந்து பெஸ்ட்டுன்னு தோணுது. நான் இல்லை, எங்கே போனாலும் நான் சொல்லுவாங்க, ஒரு நல்ல ஒரு மினிமம் 12th college students தான் கேட்டிங்கன்னா, அவங்க ஏதாவது வந்து அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு வார்த்தை இந்த மாதிரி போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டிஎம்கே சூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு படிப்பறிவே இல்லாதவங்க வேணால் சொல்லலாம், அந்த விஜய்ன்னு சொல்லலாம், டிவிகேன்னு சொல்லலாம், இல்லை பிஜேபி சொல்லலாம். நீங்கள் ஏடிஎம்கே உங்களுக்கே தெரியும், மாறி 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 போன வருஷம் வந்து கூட்டணி இல்லாமல் இருந்துச்சு, மறுபடியும் கூட்டணி வந்துருச்சு. அது அவங்களுக்குள்ளே ஒரு தெளிவு இல்லை. டிஎம்கேனா ஒரு பெஸ்ட்டு. இப்போ இருக்கிற வரையும் டிஎம்கே பெஸ்ட்டு. இன்னும் அது அடுத்த ஒரு எலெக்ஷன் வந்தால் டிஎம்கே தான். எங்கள் ஏரியா ஃபுல்லாக சைடெலாம் ஃபுல்லாக டிஎம்கே தான். என்ன தான் நீங்கள் வந்து ஓட்டுக்கு 10,000 கொடுத்தாலும் 20,000 கொடுத்தாலும் கரெக்டான தலைவர் தான் பார்ப்பாங்க. இவன் இவ்வளோ கொடுக்கணும் அது இதெல்லாம் பார்க்க கரெக்டான தலைவர் தான் பார்ப்பாங்க. டிஎம்கே வந்து பெஸ்ட்டு, அவ்வளோதான்.
அது அவருக்கு அவரே சொல்லிக்கிறாருங்க, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து முன்னாள் முதலமைச்சர் ஐயா எம்ஜி ராமச்சந்திரன் ஐயாவுக்கு அப்புறம் இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு அதிக மதிப்பு பெண்கள் இடத்துல. ஒன்று உரிமை தொகை 1,16,00,000 பேர் பயனடைகிறாங்க, இலவச பஸ்ஸு, அப்புறம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல சலுகை, உள் ஒதுக்கீடு, அதில் மெரிட்டில் வர பிள்ளைங்களுக்கு 6லேருந்து 12ஆம் வகுப்பு படிக்கிற நல்ல ஒரு வரப்போ தொழில் துறைக்கு நிறைய ஒப்பந்தங்கள் போட்டு கம்பெனிகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது நம்ம வரவேற்க வேண்டிய விஷயம். அதாவது இப்போ டிஎம்கேக்கு எதிர்ப்பலைன்னு ஒன்றுங்க எதுவும் ஒன்றும் கிடையாது. இப்போ தமிழகத்தில் என்னூர் சொந்த ஊர் மாவட்டம், நான் பல இடங்களில் நானும் வெளியில் சுற்றுற வேலை தான், பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நிர்வாகம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இங்கே ஒன்றும் எதிர்ப்பு அலையோ அனுதாப அலையோ எதுவும் கிடையாது.
அப்படிலாம் ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா.
ஏன்னா இவங்களும் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாங்க, இவங்களும் ஒரு பெரிய இடத்துல. அப்படிலாம் பயம்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நம்ம ஒவ்வொரு இந்த கட்சி வந்து அடுத்தது ஆட்சி பிடிக்க அவங்க வராங்க, அவங்க என்னன்னா நம்ம தான் அடுத்து இருக்குன்னு வராங்க. இந்த போட்டியில் வந்து யார் அடுத்த லெவல் வருவாங்கன்னு போக போக தான் தெரியும். பயம்னா என்ன, அவங்களும் ஒரு பெரிய இடத்துல தான் இருக்கிறாங்க, அவங்களும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இவங்களும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இதில் மக்கள் கடைசி நேரத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கிறத பொறுத்து தான் முடிவு பண்ண முடியும்.
அவர் பயப்பட மாட்டார். பயப்படாத ஆளுன்னு அவர் தலைவர்.
அப்புறம் எப்படி எடப்பாடி சொல்றாரு அதிமுக?
எடப்பாடி கூட்டம் கூடுது, எல்லாத்துக்கும் கூட்டம் கூடுது. பொதுவாக இப்போ உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, ரூபா கொடுத்து கூடுது, எல்லாமே கூடுது. 300 ரூபா 150 ரூபா கொடுக்காங்கல்ல, கூட்டத்தை வச்சு எப்படி நம்ம ஒரு முடிவு சொல்ல முடியும்?
அப்ப கூட்டத்துக்காக எடப்பாடி பேசுறாருன்றீங்க.
அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அதாவது எல்லாரும் அவங்கவுங்களுடைய இதை வந்து சென்த்தை வந்து நான் எனக்கு வந்துடுவோம், அவங்க நாங்கள் வந்துடுவோம்னு நினைக்காங்க. மக்கள் தான் நான் தீர்மானிக்கணும்.
எதுக்கு ப்ரோ அவர் பயப்படணும்? அவர் இப்போ இருந்து அப்போ அவர் ஆட்சியில் வந்திருந்து ஆப்போசிட் அவங்க என்னென்ன கொண்டு வராங்கன்னா தடுத்துட்டு தான் இருக்காரு. பயப்படுற மாதிரி இருந்தால் ஒவ்வொன்றும் அக்செப்ட் பண்ணிட்டே போகலாமே, தடுத்துட்டு தான் இருக்காப்புல. எதுக்கு பயப்படணும் நீங்களே சொல்லுங்க.
என்ன இருந்தாலும் கூட்டணின்றது வந்துட்டு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இது இருக்குது. அது வந்துட்டு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இன்னைக்கு காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி இருக்குதுன்னா நாளைக்கு இது மாறலாம். அதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய இஷ்யூவே கிடையாது. பட் நமக்கு என்ன கிடைக்குது அதனால் பெனிஃபிட்டு, அதாவது மீன்ஸ் பப்ளிக் என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு பார்க்கணும். இந்த பிஜேபி இதெல்லாம் வந்துட்டு நம்பி தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடுன்னு ஒரு தனி ஒரு இதுலேயே இருந்துட்டு இருக்கு. அதில் வந்துட்டு எந்த ஒரு இது கிடையாது. எனக்கு எதுக்குமே ஒரு அதாவது எப்படின்னு கேட்டோம்னா சுயமரியாதைன்ற ஒரு இதில் வந்துட்டு தமிழ்நாடு இருக்குது. அது ஒரு பெரிய கிஃப்ட் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும். ஸ்டாலின் இல்லை, இங்கே இருக்கிற ஈவன் காங்கிரஸ்காரங்க கூட அதை வந்துட்டு ஒத்துக்கிறாங்க, அந்த அந்த கொள்கையில் ஒத்து போகிறாங்க. அதனால் இது வந்துட்டு யாரும் யார் பார்த்து பயப்பட வேண்டிய கிடையாது, இதுவே கிடையாது. பர்டிகுலராக ஸ்டாலின் வந்து பயப்பட வேண்டிய நெசசிட்டி கிடையாது. ஆனால் கொஞ்சம் கூட்டணின்றது வந்துட்டு ஓட்டை பேஸ் பண்ணி தான் கூட்டணி இருக்குது. அதனால் வந்துட்டு அந்த பயம் தயக்கம்ன்றது இருக்கும். பயம் வேற, இந்த தயக்கம் இந்த மாதிரி இருக்கே நாளைக்கு எதனா ஆகுன்றது. இப்போ ஒரு இந்த இன்சிடென்ட் தெரியுமா யாருக்குனாலும்? இப்போ திடீர்னு விஜய் ஒரு இது வந்து ஸ்பார்க் வந்திருக்குது. அந்த ஸ்பார்க்குடைய இது ரியாக்ஷன் தானே இது இவ்வளோ தூரம் இருக்குது. போக போக இன்னும் 3-4 மாதம் இருக்குது. என்னென்ன ரியாக்ஷன் இவங்க பிஜேபி நிறைய கிரியேட் பண்ணுவாங்க. இது பண்ணலாம் அது பண்ணலாம் இது பண்ணலான்றதெல்லாம் இருக்கும். கடைசி நேரத்தில் குண்டு தூக்கி போடுவாங்க. அவங்களுக்கு இதே வேலை. பிஜேபிக்காரங்களை பொறுத்தவரையும் எந்த இடத்துல என்ன நடத்தணுன்றது நல்லா தெரியும். கடைசி நேரத்தில் தான் போடுவாங்க. அந்த நேரத்தில் இவர் வந்துட்டு ஆனால் இவர் ஃபேஸ் பண்ணக்கூடிய இதில் தான் இருக்கிறாரு. அதில் ஒன்றும் இதுவே கிடையாது, சான்ஸே கிடையாது.
அவர் என்ன குற்றச்சாட்டு பண்ணுறாருன்னா, அது எதிர்கட்சி 4 வருஷம் ஜெயலலிதா அம்மா ஜெயிச்சு போனதுக்கப்புறம் அந்த அவர் வந்தார். இன்னைக்கு குறைகள் இருந்தால் அவங்க சுட்டி காட்டலாமா? இன்னைக்கு அமைச்சர் சேகர் பாபு கேட்குறாரு, தவறு இருந்தாலும் சொல்லுங்க, நாங்கள் தவறு திருத்தி கொள்கிறோன்றாரு. அதேமாரி நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாவே சுப்பிரமணிய ஐயாவும் அதான் சொல்றாரு. இவங்க எதிர்கட்சி இருந்தால் விசை பாடுறதை விட குற்றம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லலாம்.
கல்வி, சுகாதாரம், நீரின் மேலாண்மை, விவசாயத்துறை, எந்த இதுலேயும் வளர்ச்சி பணியை பற்றி இதில் குறைகள் இருந்தால் தாராளமாக சொல்லலாம்.
டஃப் ஃபைட் இருக்கும். டஃப் ஃபைட்டுன்றது இப்போ கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வந்துட்டு இந்த பீரியடில் டஃப் ஃபைட்டு கிரியேட் போக போக அதனுடைய இது மாறலாம், சேஞ்சஸ் ஆகுது சான்ஸ் உண்டு. பட் இவங்களும் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. ஸ்டாலின் கூட வந்துட்டு பக்காவாக பண்ணிட்டாருன்னு யாரும் சொல்ல முடியாது. இன்னும் நிறைய பெண்டிங் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணிட்டாருன்னா அவருக்கு நல்ல இது இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தாச்சு, எடப்பாடியை பார்த்தாச்சு, பிஜேபி மற்ற ஸ்டேட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தாச்சு. அப்புறம் இவங்க ஸ்டாலின் இல்லைன்னா அப்புறம் யார் எடுத்துன்னு வைக்கணும்? எடப்பாடி எடுத்துன்னு வைக்கணுமா இல்லை பிஜேபி வைக்கணுமா? அது தேவையில்லை. அப்போ இவரே இருந்துட்டு போகலாமே. அவங்க எதுக்கு தேவை நமக்கு? நமக்கு தேவையில்லையே. அவங்களோட இவர் பெட்டராக தானே இருக்கிறாரு, அதுதான் நமக்கு தேவை. உங்களை பார்க்காத ஆளாக இருந்ததுன்னா சரி. அதே நீ விஜய் கேள்வி வைக்கலாம், விஜய் வைக்கல வரலாம் முடியும். அவருக்கு வந்து அந்த இதுவே இல்லை, எப்படி ஹேண்டில் பண்ணோன்ற ஒன்றும் வரல. இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கணும்.
அதாவது இப்போ அவங்க டிஎம்கே வச்சு அரசியல் நடத்துகிறாங்க. எல்லா அரசியல் கட்சியுமே 4 வருஷமாக ஒன்றுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்களா, இந்த தைப்பூசத்துக்கு நம்ம தெல் பழனிக்கு காவடி தூக்கிட்டு போவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏகப்பட்ட மக்கள் தூக்கிட்டு போவாங்க. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் போயிட்டு இருக்கிறாங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. திருவிழா மாதிரி போயிட்டே இருக்கிறாங்க. இவங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதை செய்வோம், இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறாரு, அதுக்கு அரசாங்க குறைகளை சொல்லலாம். ஒவ்வொரு தொகுதியில் இந்த மாதிரி இருக்குது, அரசு பணியில் எவ்வளோ இருக்குது, அரசு நிர்வாகத்தில் நம்ம ரோடு, பள்ளிக்கூடம், பஸ் ஸ்டாண்டு, ஒரு இடத்துல பள்ளிக்கூடம் கட்ட வசதி இல்லையா, ரேஷன் கடைக்கு வழி இல்லையா, அதில் அவங்க குறைகள் இருந்தால் தாராளமாக சொல்லலாம், இவங்க எடுத்து செய்வாங்க. அது ஒன்று இருக்குது.
ஓகே, இப்ப இதை எப்படி பாக்குறீங்க?
அது ஒவ்வொருத்தவங்களும் ஆட்சியில் வரும்போது பண்ணது தான். போன தடவை டிஎம்கே பண்ணிச்சு, அப்படி தானே பண்ணாங்க. இப்போ ஒருத்தவங்க ஆட்சியில் யார் இருக்கிறாங்களோ ஆப்போசிட் பார்ட்டி அவங்க குறைகளை சொல்லி தான் இது பண்ணுவாங்க. மக்கள் வந்து அதை தானே பார்க்குறாங்க. ஒரு நாடு எப்படி கரெக்டாக வளருதுங்கிறது யாரும் பார்க்கல. அவங்கள ஒன்று குறை சொல்லணும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சலுகை, இதை நோக்கி தான் மக்களுடைய மனநிலையே இருக்குது. நம்ம எப்படி நம்மளை ஆட்சி செய்கிறவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க, அடுத்தது நம்மளை எப்படி வழி நடத்துவாங்களோ யாரும் யோசிக்கிறது இல்லை. எப்படியாச்சும் அந்த சீட்டை பிடிக்கணுங்கிற நோக்கத்தில் தான் ரெண்டு பேருமே மாறி மாறி வராங்க. அதனால தான் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இலவசத்துக்கும் மற்ற விஷயத்துக்கும் நம்ம அதுக்குள்ளாரே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறோம். இன்னும் வளர்ச்சியை நோக்கி யாரும் யோசிக்கிறது இல்லை. அப்படி யோசிக்கும் போது தான் நம்மளை ஆட்சி செய்கிறவங்க நல்லவங்களா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும்.
அதாவது அவங்க இப்போ ஜெயலலிதா இருக்கும்போது இருந்த அதிமுக வேற, இப்போ எடப்பாடி ஐயா இருக்கிற அதிமுக வேற.
வேற என்ன எதை வச்சு சொல்றீங்க?
அவங்க வந்து இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அம்மா, யாருமே அவங்கள பற்றி பயிட மாட்டாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு கட்சி வந்து அந்த அம்மா தலைமையில் நல்லா போயிட்டு இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 4-5 கூறாக இருக்குது. ஓகே, பன்னீர்செல்வம் ஐயா ஒன்று, டிடிவி தினகரன், சசிகலா மேடம், இப்படி அதிமுக 4 பிரிவுகளாக கிடந்துச்சு. அவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லையா? இவங்க ஏன் அடுத்தவங்கள டிஎம்கே பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க?
இப்போ ஒன்றே ஒன்று பார்த்துங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க டிஎம்கே வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. அன்புமணி ராமதாஸ் நடைப்பயணம் போயிட்டு இருக்கிறாரு. முதல்ல அவங்க கட்சிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையா? தகப்பனார் பிள்ளையே ஒற்றுமை இல்லையா? அப்புறம் இவங்க வந்து என்னத்தை நாட்டத்தை எந்த பணத்தை வளர்ச்சி பணியில் கொண்டு போவாங்க? ஆளுங்கட்சியை குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வளர்ச்சி பணியில் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் தாராளமாக.
எல்லாம் புள்ளையார் சுழி போடலாம், இது போடலாம், யார் வேணாலும் போடலாம். இப்போ நான் கூட போயிட்டு ஒரு பார்ட்டியில் போயிட்டு இந்த பையன் இந்த கொடியை காமின்னா காமிச்சிட்டு வர போகிறோம். இது எல்லாருக்கும் ஈவன் டிஎம்கேங்க சரி, டிஎம்கே இதில் கூட 4 டிவிக்கு ஆளுங்க வந்துட்டு கொடியை காமிச்சிட்டு போகலாம். இதனால இதெல்லாம் இதை கிரியேட் பண்ணுறது. இப்போ இது வந்து நிறைய இதுவாயிடுச்சு. முன்னெல்லாம் வந்துட்டு ஒரு கொள்கையை அதை பார்த்து பேசுவாங்க, ஜனங்க கூட்டம்னு போட்டாங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக வருவாங்க. இப்போ அதெல்லாம் ஜனங்க லைக் பண்ணுறதே கிடையாது. ஏதோ வரோம் பார்க்குறோம் போய்க்கணும். டிவியில் எல்லாத்தையும் பார்த்து எதுக்கு நமக்கு மனசாட்சி இருக்குது, என்ன பண்ணணுன்றது, யாருக்கு ஓட்டு போடணுன்றது எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் சும்மா ஜிம்மிக்கு. இந்த இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதால இதெல்லாம் நிறைய வருது. இப்போ நீங்கள் கூட வந்துட்டு எங்கிட்ட ஒரு கொடியை காமிச்சிட்டு நீங்கள் நான் டிவிக்குன்னு சொன்னோம்னா என்ன பண்ணுவாங்க? டிவிக்கே தான், நான் டிவிக்குன்னு உங்களுக்கு தெரியாது. இதுதான் யதார்த்தம், இதுதான். இதுக்காக நம்ம இது பண்ண முடியாது. ரைட்.